Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கங்கா இருந்துட்டு யமுனா எப்போவுமே அவள் ஃபோனை கூடவே எடுத்துகிட்டு போவாளே, இப்போ காவேரி கூட போயிருக்கா, ஃபோனை இங்கே வீட்டில் விட்டுட்டு யமுனா போயிருக்காளே, எனக்கு என்னவோ தப்பாக தோணுதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க கங்கா கிட்ட. கங்கா இதை கூட கவனிக்காம யமுனாவே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி இருந்துட்டு, ஏ கங்கா, நான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கேன், நீ என்னடி யோசனையில் இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கங்கா இருந்துட்டு, பாட்டி யமுனா எப்போவுமே ஃபோனும் கையுமா தான் இருப்பா, நீங்கள் கூட அடிக்கடி திட்டிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் யமுனா ஃபோனை எதுக்காக வீட்டில் வச்சுட்டு விஜய் காவேரி கூட போயிருப்பா, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. இப்போ கங்கா இருந்துட்டு யமுனோடைய ஃபோனை வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு அதில் வாய்ஸ் மெசேஜ் நிவின் கண்புனத்தே கேட்குறாங்க. இதை கேட்டு கங்காவும் பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.